எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதி புத்திசாலியாக இருப்பாங்களே, இவங்கெல்லாம் அதி புத்திசாலி, கணக்கு வழக்கு பார்க்கறதுல கில்லாடிங்க, கால்குலேட்டிவ் மைண்டடும் வாங்கல, அந்த மாதிரியான எல்லாத்தையும் வந்துட்டு வேறு வேற போய் சிந்திப்பாங்க. நிறைய ரிசர்ச்சில் இருப்பாங்க. பேங்கிங் செக்டர், கணக்கு வழக்கு போடுறது இருக்கட்டும், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த நான் தான் வந்து லாயராக இருக்க வேண்டிய ஆள், நீ வந்து எனக்கு லாயராலாம் நீ இருக்கக்கூடாது, நான் சொல்றதை நீ கேட்டுக்கோன்ற மாதிரி இவங்ககிட்ட வாதாடி ஜெயிக்க முடியும்னே சொல்லுவாங்க பொதுவாகவே வந்துட்டு. இப்போ முத்து எப்படி இருக்கும்? சிற்பிக்கும் முத்து கடலுக்குள்ள ஆழ்கடலில் இருக்குது, ஆழமாக எடுத்துருக்கு.
மூடி இருக்கும் ஆழமான இடத்துல.
அது அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போய் அந்த முத்து எடுக்க முடியும்?
ஆமா.
அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அன்பை வச்சுருவாங்க. அது வந்து மீண்டு வர முடியுமா? கோவம் வந்தாலும் உடனே வெளிப்படுத்திடுவாங்க, சந்தோஷம் வந்தாலும் உடனே வெளிப்படுத்திடுவாங்க. எல்லாத்தையுமே ஓப்பன் புக்காக இருப்பாங்க. அது அதனாலேயே அவங்களுடைய மன கஷ்டங்களை வந்து வெளியில் எடுத்துட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுதான் எங்களுடைய மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம்.
நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
மிதுன ராசிக்காரர்கள்
காலபுருஷத்தையும் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசி. ஸோ மிதுன ராசி எடுத்துனா புதன் தான் இங்கே அதிபதி. எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதி புத்திசாலியாக இருப்பாங்களே, இவங்கெல்லாம் அதி புத்திசாலி, கணக்கு வழக்கு பார்க்கறதுல கில்லாடிங்க, கால்குலேட்டிவ் மைண்டடும் வாங்கல, அந்த மாதிரியான ஆட்கள். லவ்வுக்கும் குறைச்சிருக்காது, பயங்கர கிவர். லவ் பண்ணாங்கனாலும் சரி, இவங்கள மாதிரி லவ் பண்ணவே முடியாது, அவ்வளோ லவ் கொடுப்பாங்க. ஈஸியாக ஒருத்தவங்கள்ட்ட அட்டாச்மெண்ட் ஆகிடுவாங்க. டிட்டா டிட்டாச்மெண்ட் ஆகிறதுமே உடனே நடக்கும். அதாவது எந்த அளவுக்கு சீக்கிரமாக பழகுறாங்களோ அந்த அளவுக்கு விலகக்கூடிய சூழ்நிலைகளும் அமைஞ்சிடும். அவ்வளோ சீக்கிரமாக பழகுவாங்க. பல பேர் பல நாள் பார்த்தவங்க மாதிரி பழகுவாங்க. பட் அதே நிலை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் விலகக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீடியா லைன்லலாம் நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல இப்போ விஜய், அஜய் அந்த மாதிரியான நிறைய இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேடை பேச்சாளர்களாக இருப்பாங்க. தன்னோட தனித்துவத்தை வந்து வெளிக்காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டில் இருக்க மாட்டாங்க, ஒன்றுக்கு ரெண்டு மூணு ஃபீல்டு இருப்பாங்க.
ஓகே,
ரொம்ப தனித்துவமாக இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்துட்டு வேறு வேற போய் சிந்திப்பாங்க. நிறைய ரிசர்ச்சில் இருப்பாங்க. பேங்கிங் செக்டர், கணக்கு வழக்கு போடுறது இருக்கட்டும், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்க அட்வைஸ் பண்ண பிடிக்காது. மிதுனராசிக்காரவங்க கிட்ட போயிட்டு நீ இதை பண்ணாத, இதை நான் தான் வந்து லாயராக இருக்க வேண்டிய ஆள், நீ வந்து எனக்கு லாயராலாம் நீ இருக்கக்கூடாது, நான் சொல்றதை நீ கேட்டுக்கோன்ற மாதிரி இவங்ககிட்ட வாதாடி ஜெயிக்க முடியும்னே சொல்லுவாங்க பொதுவாகவே வந்துட்டு.
வாயடிக்க கூடாது,
ஸோ அவங்களுடைய கால்குலேஷன் ரொம்ப பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பாங்க.
கரெக்டா இருக்கும்.
பட் இவங்க என்ன எப்பயுமே பாருங்களேன், வாத்தியார் பிள்ளை மக்குன்னு சொல்கிற மாதிரி இவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுப்பாங்க. இவங்களோட ஸ்கெட்சு தப்பாது, செம்மையாக பண்ணுவாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். பட் இவங்க போய் ஒரு ரெண்டு விஷயத்தில் லாக் ஆயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணால் பிடிக்காதுல்ல, இவங்க அந்த வார்த்தை கேட்காம விட்டோமோன்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய நிலைகளும் அனுபவிப்பாங்க.
எங்கேயாவது போயிட்டு அட்வைஸ் பிடிக்காம இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க ஒரு தவறு செஞ்சுட்டு அப்புறமா தன்னுடைய தன் மீதே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றத பெறக்கூடியவங்க யாருன்னா மிதுனராசிக்காரங்க. ஸோ நிறைய லவ் கொடுக்குறேன்ற பேரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆழ்கடல் அன்பு, என்னோட அன்பு தெரியுமா அபரிதமானது, நீ என்ன சொன்னாலும் அதெல்லாம் ஈடுனே கிடையாது அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இப்போ முத்து எப்படி இருக்கும்? சிற்பிக்குள் முத்து கடலுக்குள்ள ஆழ்கடல்ல இருக்கு, ஆழமாக எடுத்துருக்கு.
மூடி இருக்கும். ஆழமான இடத்துல.
அது அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போய் அந்த முத்து எடுக்க வேண்டியது, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
இந்த மாதிரி அன்பை வச்சுருவாங்க. அதுலேருந்து மீண்டு வர முடியுமா? இவங்களுக்கு தாமரை இலை தண்ணீரான அன்பெல்லாம் வைக்க தெரியாது. ரொம்ப ஆட்களாக அன்பு வச்சுருவாங்க. ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகிட்டாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் சரி, அதுலேருந்து ரொம்ப அவங்க வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்கும். ஸோ இவங்க எல்லாத்துலேயும் வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸ்.
ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க.
கோவம் வந்தாலும் உடனே வெளிப்படுத்திடுவாங்க, சந்தோஷம் வந்தாலும் உடனே வெளிப்படுத்திடுவாங்க. எல்லாத்தையுமே ஓப்பன் புக்காக இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுடைய மன கஷ்டங்களை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே.
அதுதான் எங்களுடைய மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதே புத்திசாலியாக இருந்து அவங்களுடைய விஷயத்துல ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் போது ஒரு கோட்டை விட்டுருவாங்கன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு அதுதான் அவங்களுடைய மைனஸாக இருக்கும்.